கொண்டேனையா என் சிரசில் இங்கே வந்த வந்த சபையுக்கெல்லாம் இனி வரப்போற பெரியோர்க்கெல்லாம் வணக்கம் செய்த ஆறு பேரும் கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் கூட போகும் சபையுக்கெல்லாம் இந்த குலத்தை நான் நமஸ்கரித்த சபையோர்களே பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியோர்களே, தொழில் படித்த கலைவார், நான் பாலகிரி மாதவி சபையோர்கள் முன்னால் நாங்க சாஸ்தாங்களை பாடப்போம். நீங்க சபையோர்கள் கேட்டு அரக்கங்களை பாடப்போம். நீங்க அறிவீர்களோ கேட்டிடு பாடுகிற பாட்டனை ஒரு பகட்டு வந்துட்டா உங்க பாலகி போல் என்னவே சொல்லுகிற சொல்லாதி சொல் குறைகள் இருந்திட்டா சொந்த குழந்தை போல என்னவில்லை. அறிந்து நாம் பாடிட்டா அறியாமல் பாடிட்டா எனக்கு தெரிந்து நாம் பாடிட்டா இல்லை தெரியாமல் பாடிட்டா முன் சொல் பின்னால் வந்துட்டா இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டா ஆறு பிள்ளை நூறு கொஞ்சம், ஆறு பிள்ளை நூறு கொஞ்சம் எங்களை ஆதரிக்க எங்களை ஆதரிக்க. சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிப இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த மேலப்புதுக்குடி மாநகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே கொலுவிருந்து வரக்கூடிய அருள்மிகு அருஞ்சுனை காத்த ஐயனாருடைய திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆ பெரியோர்களே, ஆ தாய்மார்களே, ஆ தாய்மார்களே, ஆ பெரியவர்களே, கலை வாணர்களே, ஆ இளம் சிங்கங்களே, சகோதரர்களே, ஆ என்ன இந்த நகரத்துல ஆ வரக்கூடிய அடேப்பா இந்த பெரிய ஆலயம். சரி,
அப்பேற்பட்ட இந்த அருஞ்சுனை காத்த ஐயனாருடைய திருவாலயத்திலே பங்குனி மாதத்திலே பங்குனி உத்திர திருநாளை முன்னிட்டு ஐயாவுக்கு பத்தோட பத்து நாளா திருவிழா தான்.
இந்த ஆலயத்துல நான் முன்னிட்டு ஆ அதே இப்ப பத்து நாள் திருவிழா.
ஆமா, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை.
ஆமா, பத்து நாள் திருவிழா.
அதிலே இன்றைக்கு முதல் நாள் திருவிழாவின் ஆரம்பமாக இன்றைக்கு ஒரு நேர நிகழ்ச்சிக்காக நாமுடைய வில்லிசையை இந்த ஆலயத்திற்கு வரவழைக்க வேண்டும் என்று அன்போடு நாமல் ஆறு பேர்களையுமே இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
ஆமா, நிகழ்ச்சிக்காக வேண்டும் என்று வரவழைத்துள்ளார்கள்.
ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இந்த கோயிலுக்கு நான் வந்திருந்தேன்.
என்ன வந்திருந்தியோ?
ஆமா, சும்மா சாமி கும்பிட வந்திருந்தேன் குடும்பத்தோட.
அப்படியா? சரி, அப்படியா?
ஆமா, திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது இந்த ஆலயத்துக்கு நான் முத முதல்ல அன்னைக்கு தான் வந்திருந்தேன் இந்த கோயிலுக்கு.
சரி. ஆ அன்னைக்கு மழை பெய்யுது, இன்னைக்கும் மழை பெய்யுது, நீ வரப்போய் மழை பெய்யுது இல்லையோ?
அப்படி இல்லை, அப்போ அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து பகல்ல நாங்கள் காலையில ஒரு பத்து பதினோரு மணிக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆ சரி. ஆ வந்தீங்களோ?
வந்த உடனே கோயிலிருந்து அந்த முன்னால் இருக்கு பாருங்க ஆட்சி, அதுல இருந்து உள்ள வரும்போதே எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆசை, இந்த கோயிலை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம படிச்சிடணும் அப்படின்னு.
சரி. ஆ ஆமா, என்ன ஆசை? ஒரு நாளைக்கு இந்த கோயில நம்ம வில்லு பாட்டு படிக்கணும்னு கரெக்ட்.
ஆமா, சரி, கண்டிப்பா
இன்னைக்கு அது சரி. ஆமா, இன்னைக்கு அது நிறைவேறி போச்சு.
கண்டிப்பா நம்ம வந்துருவோம், ஒரு நாளைக்கு வரணும் அப்படின்னு அந்த கோயிலுக்கு வரும்போது ஆசைப்பட்டேன்.
சரி, உன் என்ன இன்னைக்கு நிறைவேறி போச்சா?
அதே மாதிரி சாமி நம்மளை கூப்பிட்டு வச்சுட்டார். ஆஹ் அப்படி நாங்களே இந்த ஆலயத்திற்கு வரவழைத்த அனைவர்களுக்குமே எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால் அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாகதையை தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
நிறைவேறிட்டு. ஆமா, ஆ தெரிவித்துக் கொண்டு ஆ என்ன ஆ வேண்டுமானால் ஆ இருந்துட்டாலும் ஏனம்மா முதல்ல சாஸ்தாங்கதை ஆரம்பிக்கணும்.
ஐயனார் கோயில் மட்டும் கிடையாது, மாரியம்மா கோயிலா இருந்தாலும் காளியம்மன் கோவிலா இருந்தாலும் மாயாண்டி சுடலையினுடைய கோவிலா இருந்தாலும் கருப்பசுவாமி கோவிலா இருந்தாலும் எந்த ஆலயத்தை எடுத்துக்கிட்டாலும் ஐயனார் தான் முதல்ல பிறக்கணுமா?
அது மட்டும் கிடையாது. ஆமா, இருந்தாலும் சாமி கோயிலா இருந்தாலும் இருந்துட்டாலும் ஏன் முதல்ல ஐயனார் முதல்ல பிறக்கணும்?
ஏன் அவருக்கு பாடுகிறார்கள் தெரியுமா?
எதற்காக
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா நம்மெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆ ஆ மானிட மனுக்கள்.
ஆனால் ஐயனார் தர்மஞான சாஸ்தா அப்படி அல்ல.
அப்புறம் எப்படி?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சிவனுக்கும் அதே இப்ப ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட அரிகரபுத்திரன் இந்த அருஞ்சுனை காத்த ஐயனார் வந்து பிறந்தாதான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
ஆ பிறந்தாதான் அதே இப்ப சாமி பிறக்கவில்லை என்றால் ஆ
சாமி பிறக்கலைன்னு வைங்க, சாமி திருச்செந்தூர் பைபாஸ்ல வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாரு.
அதே இப்ப கரெக்டா பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு அருஞ்சுனை காத்து ஐயனார் வந்து பிறவி ஆனார்னு சொல்லி முடிஞ்ச உடனே மேளம் குண குண குணன்னு அடிச்ச உடனே தான்
ஆஹ்
ஆ, மேளத்துக்கு மேல தான் வானவராயன் மொழி ஐயனை மலமலன்னு.
ஆமா சாமி வந்த வந்தமுன்னு சாமி ஆடும், துள்ளி குதிச்சு ஆடும்.
ஆ சரி.
அதனாலே சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
ஆ ஆ உள்ள வருமா?
அதனாலே சாஸ்தாவினுடைய திருக்கதைகளை நாங்கள் பாடும் பொழுது அது மட்டும் இல்லாம பங்குனி மாதம் வந்துட்டாலே இந்த ஐயனார் கோயில் எந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் பூஜை பண்ணாம இருந்தாலும் சரி, பங்குனி மாசம் பிறந்தாச்சுன்னா அந்த கோயிலை திறந்தே ஆகும்.
ஆ பாடும் பொழுது வேற என்ன? ஆமா இருந்தாலும் சரி அடையப்பா அதில் தூக்கு பிறகு பின்னப்படியெல்லாம் செதுக்கி
ஆ
பிறகு
வெள்ளை அடிச்சு சுத்தம் பண்ணி வருஷத்துக்கு ஒரு முறை
வருஷத்துக்கு ஒரு முறை
எதுக்கு சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரத்துல வந்து பிறந்தார்.
எதுக்கு ஆ பிறந்தார் பிறந்தார்
அதனாலதான் பங்குனி உத்திரம்னு சொன்னா ஐயனார் கோயிலுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா நடக்கும்.
நடக்கும் நடக்கும் பூஜை நடக்கும்.
அதனாலே சாஸ்தாவினுடைய திருக்கதைகளை நாங்கள் பாடும் பொழுது பாடக்கூடிய பாட்டிலே பழுது குற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்களுடைய கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
சரி. ஆ பாடும் பொழுது ஆ இருந்தாலும் ஆ கதை குற்றங்கள், ஒரு சிறிய பொருள் குற்றங்கள் இருந்துட்டாலும் ஆ இருந்தாலும் ஆ முன்னாடி இருக்கலாம்.
ஏன் ஆட்கள்ல குற்றம் இருக்கும்னு சொல்கிறேன்னா, ஏற்கனவே தாத்தா வருவாரு.
எதுக்குமா தாத்தா வருவார்?
ஆ
தாத்தாவை இன்னைக்கு நாங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம்.
யார் இருந்தோம்?
தாத்தாக்கு கண்ணு பிடிக்க முடியுது வர வர.
அப்படியா?
ஆ கண்ணாடி போட்டு கண்ணு பிடிக்க முடியுது.
தாத்தாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை, அதனால தாத்தா இன்னைக்கு லீவு.
ஆமா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, லீவு லீவு தாத்தா.
அதனாலே எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குற்றம் குறைகள் இருந்தாலும் அதை ஏன் உங்ககிட்ட சொல்லுகிறேன் அப்படின்னா, அப்புறம் நீங்க நினைக்க கூடாதுல, இந்த புள்ள செல்லுல படிக்கும்போது ஒரு மாதிரி படிச்சது, இப்போ நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி படிக்கி
சரி இருந்துட்டாலும் எதுக்கு என்ன நினைப்பாங்க? ஆ படிச்சது செல்லுல இருந்த ஆட்கள் வேற வேற ஆட்கள் இருந்தாங்க, ஆ வந்திருக்காங்க.
இப்போ வேற ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது.
ஆமா
அதுக்கு தான் உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டோம்.
மனுஷனுடைய வாழ்க்கையில காய்ச்சல் மாட்டேடி வர்றது சகஜம்.
சகஜம் தானே.
தாத்தாவுக்கு சும்மா லேசா காய்ச்சல், அதனால தாத்தா வரல.
ஆமா.
அதனாலே எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்தாலும் ஆ முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமலே பாடினாலும், தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமலே பாடினாலும், எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கு எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
நாங்க பாடினாலும் ஆ பாடிட்டாலும் ஆ முன்பாகவே அழகா பாடியிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு என் சிற்ற அறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னாலே நான் பாடுகின்றேன்.
ஆ சிறு குழந்தை ஆ மாதவி ஆ தெரிந்த அளவு அழகா பாடுகின்றேன்.
நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
கத்தவளும் கிடையாது கிடையாது.
எனக்கு என் குருநாதர் கற்றுத்தந்தபடியாகவே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
அழகா பாடுகின்றேன்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ,
தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ ஆ ஆதரிக்கணும் சரி, இல்லை பச்சை மட்டை வந்து அடிச்சாலும் சரி
ஆமா. ஆ, நம்ம வீட்டு பிள்ளைய எப்படி பட்டும் படாமல் அடிப்போமோ அதே மாதிரி.
அடிப்போமோ
அப்படி யாருக்காவது கோபம் வந்ததுன்னு வைங்க,
என்ன
அப்படி.
இந்த சாயந்தக்கார கூட்டு போங்க.
செய்யணும்?
ஆ, நான் நல்லா அடி வாங்குவேன்.
ஆமா, கூட்டு போனாலும் போறாது.
ஆ
நாங்கெல்லாம் அடிபடாத ஏரியாவே கிடையாது.
அப்படியா?
ஆ,
ஆமா.
அப்ப ரொம்ப
கேட்டு கேட்டு பாருங்க, நானும் அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
ஆ
அப்ப பண்ண நீங்க பண்ணாத சேட்டையும் கிடையாது.
அவ்வளோ அடி அடிச்சிருக்கேன்.
அப்போ
ஆமா
கிடையாது.
கூட்டு போறதுல ஒன்றும் பெரிய காரியம் இல்லை.
சரி.
அவங்கள கூட்டிட்டு போய் காலையிலே நல்ல பத்து இட்லியை வாங்கி கொடுத்து
ஆ வாங்கி கொடுத்து
ஆமா.
முதல்ல வயத்தை நிறைக்கணும். எதிரியா இருந்தா கூட வயத்தை நிறைச்சிடணும்.
ஆ
வயிற்று, ஆமா, பட்னியா பட்னியா போட்டு அடிக்கக்கூடாது, பாவம்.
வயத்தை பிறகு அதனால நல்ல வயத்தை நினைச்சு சாயங்காலம் வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி பச்சை மட்டையை போட்டு அடிங்க.
ஆ ஆமா, எவ்வளவு அடினாலும் அடிங்க.
வீட்டுக்கு அனுப்பும் போது மட்டும் சின்னதா ஒரு பாட்டில் இருந்தா வாங்கி கொடுங்க.
ஆமா. ஆ, அந்த அடியை ஃபுல்லா அது தாங்கிடும்.
சின்னதா என்ன பா என்ன பாட்டலு?
டானிக் பாட்டில்
டானிக்குன்னா டாம் டாம் டானிக்கியா?
ஆ, அந்த அடியை ஃபுல்லா தாங்கக்கூடிய டானிக்கு.
டாம் டாம் டானிக்கெல்லாம் அடிக்க முடியுமா தாத்தா?
என்ன டானிக்க?
உனக்கு மேல் வலிக்காக டானிக்கு சொன்னேன்.
ஓ, மேல்வழிக்கு டானிக்கவா?
ஆமா,
லோக்கல் டானிக்க.
அதாவது அடியும் கொடுப்பாங்க, டானிக்கும் கொடுப்பாங்க. ஆமா.
அதனாலே ஆறு பிழை நூறு குற்றங்கள் அடியாரை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ நான் நூறு குற்றங்கள் ஆ கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
பாதி மதி மான்
ஆமா.
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமதில் கலிதமாகி
கலிதமாகி
அச்சுதா என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஏந்த ஏந்த
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஆ ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி வேதினில்
ஆ இறங்க தோன்றி ஆமா
ஹரிக்கும் சிவனுக்கும் ஹரிகரபுத்திரனாகவே வந்து உதித்த தரும ஞான சாஸ்தாங்கதையவே பிரித்து சொல்வோம்.
ஆ வந்து உதித்த
தானாகிய பொன்னவள்ளி கைலா தானாகிய பொன்னவள்ளி கைலாசத்தில் ஐயோ கைலாசத்தில் அங்கே தற்கே சிவமானும் கொலவி ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்தில் அங்கே அரனோடு பார்வதியும் கொலுவி இருந்தாரே. இந்திரலோகம் எனும் பட்டேனத்தில் அங்கே இந்திரன் இந்திரனியும் கொலுவி இருந்தார்கள். சந்திரலோகம் எனும் பட்டேனத்தில் அங்கே சந்திரன் சூரியனும் கொலுவி இருந்தார்கள். வளரும் வைகுண்ட தலமாதிலே அங்கே வளரும் வைகுண்ட தலமாதிலே மாயம் பச்சை மலச்சமையும் கொலுவீரர்கள். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அங்கே நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகத்தியரோடு புலத்தியரோ அங்கே அழகு கலை கோட்டு மாமூனி அங்கே அமரர் தேவரோடு முனிவர்கள் அத்தனுக்கு பாலங்களும் கொலவி இருந்தார்கள். யானை மூகன் வந்து கணபதியும் என் அப்பன் ஆறு முகத்துடனே வேலவரும் சுடர் ஒளி உலகில் நாரதர் சோதி மார்க்கண்டையன் கொலுவீரன் அங்கே நந்தி படைகளோடு பூதே நந்தி படைகளோடு பூதே கைலையில் நாலு லட்சம் கோடி பேர்மார்கள். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு அந்த இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்.
அந்த கைலாச வாசலில் சிவபெருமானோடு யார் யாரெல்லாம்
ஆகாயத்தில் சூரியன், ஆகாயத்தில் சூரியன், அன்புரி சந்திரன், ஆகாய வாணியும், ஆகாய அன்னை கங்காதேவி. அங்கே கொலுவிருக்கும் நாளை, கொலுவிருக்கும் நாளை, கைலாச வாசலை தரை தந்த பகவான் தெய்வலோக ரம்பையோடு திருநடனம் ஆடுவார். ரம்பை வருவார், நடனங்கள் ஆடுவார், ஊர்வசியா வருவார், உல்லாசமா பாடுவார், மேனகையா வருவார், விருதங்கமும் பாடுவார், சரஸ்வதி வருவார், சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள், அம்மா சங்கீதங்கள் பாடுவார். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாசபதியிலே ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
அந்த கைலாசபதியில சிவபெருமானோடு
யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
போர்வையும் ஆசனங்களோடு அழகா கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் இரேழு பதினான்கு உலகத்தையும் இறைவன் படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் அழகா படைத்து